இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் இணைவு இந்த ரிஷபராசிக்கு செய்யும் யோகங்கள் என்ன? உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன், உங்களுக்கு லாபாதிபதி குரு, ரெண்டுமே பணம் சம்பந்தப்பட்டத கிரகங்கள். உங்களுக்கு ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்க. செல்வ ரீதியான செழிப்புகள் ஏற்பட காலகட்டம். கையிருப்பு பணம் அதிகரிக்கும். இப்போ தான் பார்த்தீங்கன்னா நகை வாங்குறது, பணம் வாங்குறது, அடகு வைத்த பொருளை மீட்கக்கூடியது, கைக்கு வர வேண்டிய பணங்கள் வருகிற காலகட்டம். குரு சுக்கிரன் ரெண்டாம் கோயிலாக பெண் ஊர்லேயும் ஆண் ஊர்லேயும் இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குது. ஒரு சிலருக்குலாம் இந்த ஊர்லாம் இந்த ஊரில் வச்சா நல்லதுங்க சொல்லுவாங்க. ஏழாம் அதிபதி நாளெல்லாம் உள்ளூரில், ஏழாம் அதிபதி பத்தில் வந்தால் கணவன் அந்த ஊரில் வைக்கணும். அப்போ இந்த மாதிரி சூட்சமங்கள்லாம் இருக்குது. அப்போ ஆணாக இருக்குன்னு வச்சுங்களேன், செவ்வாய் எந்த இடத்துல இருக்குது? பொதுவாக மாணவர்கள் வீட்டில் இருந்தபடி கொஞ்சம் பேரண்ட்ஸ் தான் கொஞ்சம் வெளியே மோட்டிவேட் பண்ணி வெளியே படிக்க வைக்கணும். வெளிநாடு சென்று வர வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் நல்லாயிருக்கு. இந்த ஜாதகத்துக்கு ஒரு தாய் தந்தையர் ரெண்டு பேர்த்துக்குமே ஹெல்த்தை பார்த்துக்கணும். ரிஷபராசிக்காரங்க தாய் தந்தையர்கள். அப்போ எல்லாத்தையும் ப்ளஸ்ஸாக சொல்லிகிட்டு இருந்தோம். நம்ம என்ன வீடு வெயிட் பண்ணுங்கிறோம். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் இணைவு இந்த ரிஷபராசிக்கு செய்யும் யோகங்கள் என்ன? உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன், உங்களுக்கு லாபாதிபதி குரு, ரெண்டுமே பணம் சம்பந்தப்பட்டத கிரகங்கள். உங்களுக்கு ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்க. என்னென்ன செய்ய போகுதுன்னு பார்ப்போம். ஒன்று தெரிஞ்சுக்கணும், எப்பவுமே குரு சுக்கிரன் இல்லாமல் ஒருத்தர் வாழ்வையில் சந்தோஷம் அனுபவிக்க முடியாது. அப்படி இல்லைன்னா சாமியாராக தான் இருக்கணும். இப்போ திருமணம் வேணுமா, இவங்க குரு சுக்கிரன் தேவை. குழந்தை பிறப்புக்கு, செல்வ செழிப்புக்கு, வீடு ஆடு மாடு பால் பாக்கியங்கள்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நெக்ஸ்ட் ஆள் பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலகட்டத்துக்கு வண்டி வாகனங்கள், கவர்ச்சியான வண்டிகள், லக்ஸூரியஸ்லாம் சுக்கிரன் மீன் பண்ணும். வீடு சுக்கிரன், வீட்டில் ஏசி போடுறது, ஃப்ரிட்ஜு, இதெல்லாம் இல்லாமல் கணவன் மனைவி அந்யூன்யமாக இருக்கிறது, வசியம் ஏற்படுறது, இதெல்லாம் சுக்கிரன். அப்புறம் குடும்பத்தில் ஒரு சந்தோஷம், ஒரு தெய்வ கடாட்சம், அது குரு. பதினாறு வகை செல்வங்கள் இவங்க ரெண்டு பேரும் இல்லாமல் இல்லை. இவங்க உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இணையிறார். ஏதோ சொல்ல வராங்க, அது என்னதுன்னு பார்ப்போம். ஒரு சில விஷயம் ஒரே ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் நெகட்டிவ் இருக்குது, அது கவனமாக இருக்கும். ஏன்னா ஒருத்தர் தேவகுரு, ஒரு அசுரகுரு, ரெண்டு ஆப்போசிட்டால் உள்ள ஒன்றா வைக்கிறோம். என்ன இருக்குன்னு பார்ப்போம். ரைட், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த விஷயத்தை ராசிக்கு பணம் செல்வ ரீதியான செழிப்புகள் ஏற்பட காலகட்டம். கையிருப்பு பணம் அதிகரிக்கும். இப்போ தான் பார்த்தீங்கன்னா நகை வாங்குறது, பணம் வாங்குறது, அடகு வைத்த பொருளை மீட்கக்கூடியது, கைக்கு வர வேண்டிய பணங்கள் வருகிற காலகட்டம். குரு சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருக்குது. பேச்சே இனிமையாக இருக்கும், கவர்ச்சியாகவும் இருக்கும். இவங்க பேச்சு ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறனால இவங்க இப்போ நேரத்தில் ஆன்மீக ரீதியாகவும் பேசுவாங்க, ரொமான்டிக்காகவும் இருப்பாங்க. இந்த நேரத்தில் இவங்க அந்நியன் அன்பி அம்பி மாதிரி ரெண்டுமே பேசுவாங்க.
ஒரு ஜாதகத்தில் ஒருத்தருக்கு அப்படி இருக்குது. அவர்கிட்ட நான் கென் ரெண்டுமே கேட்பேன். அவர் பேசும்போதே சொல்லுவார், அவங்க ஆமாம் சார் இடத்துக்கு தகுந்த மாதிரி நான் பேசுவேன், ஃபேமிலி கிட்ட பேச்சு வேறு மாதிரி இருக்கும், பப்ளிக்கில் வேறு மாதிரி இருக்குன்னார். ஏன்னா அவர் ஒரு ஜோதிடர் வேறு, பேசும்போதெல்லாம் ஆன்மீக ஆச்சாரம், அதுக்கப்புறம் வே பேக்கில் வேறு மாதிரி பேசுவார். ரெண்டு குருக்கள். அது மாதிரி உங்களுக்கு இந்த ரொமான்டிக் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் ரொம்ப இதாக இருக்கும். இந்த நேரத்தில் சினிமா துறை இருக்கிறவங்க இவங்களுக்கு ரொம்ப யோகம். டிசைனிங் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல க்ரியேட்டிவிட்டி வரும். இந்த டெக்ஸ்டைல், நகை சம்மந்தப்பட்டது, இன்டீரியர் டிசைனிங் சம்மந்தப்பட்டது ரொம்ப யோகமான காலகட்டங்கள். ஆக மொத்தம் குடும்பத்தில் ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது, புது ஒரு வரவு வரப்போகுது, அதை பற்றி பேசுவோம். அந்த வரவு எப்படி வருதுன்னு. ரெண்டாவது, எப்பவுமே இந்த இந்த ராசிக்கு சிறு சேமிப்பு ரொம்ப கை கொடுக்குங்க. அந்த ஃபிக்ஸடு டெபாசிட் மாதிரி சேர்த்துறது, சின்ன சின்ன ஆர்டி மாதிரி போடுறது, சிறுக சிறுக சேர்த்தே பெரிய லெவலில் வந்துடுவாங்க. ரிஷபத்துக்கு எப்போவுமே இப்போ கடன் மட்டும் வாங்கி கடன் வாங்கி செஞ்சிடக்கூடாது. ஆனால் சிறுக சிறுக மாதம் மாதம் சின்ன ஒரு தொகை சேர்த்துக்கிட்டே வாங்கலேன், உங்களை மாதிரி உங்கள் லைஃப்பை பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகிற வேறு யாரும் இல்லை. ஆனால் ஃபஸ்ட்டுன்னு ரிஷபத்துக்கு கடன் தான் கிடைக்கும். கடன் கொடுக்குறேன், கடன் வாங்குகிறேன், பட் கடனை தவிர்த்தா ரிஷபம் ஜெயிச்சிடும். கடன் தேவைப்பட்டால் தான் வாங்கணும். பட் ரிஷப ராசியாக ரிஷப லக்னம், பட் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது. பார்ப்போம். இந்த நேரத்தில் நான் நேராக தொழிலை சொல்லிவிட்டு நான் இங்கே வரேன். ஏன் தொழிலுக்கு வரேன்னா, அங்கே தான் விஷயம். உங்கள் ஒன்பது பத்துக்குரிய குரு சனி பதினொன்றில் வக்ர நிலை வேறு இருக்க போகிறார். கொஞ்ச நாள் வக்ரம் அடைய போகிறார். பொதுவாகவே பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் எக்ஸ்பேன்ஷன் பண்ணக்கூடியது, லாபங்கள் அடையக்கூடிய காலகட்டங்கள், தர்ம கர்மாதிபதி யோகம். இப்போ இந்த நேரத்தில் என்ன ஆகுன்னா நிறைய ஆஃபர் வருது, ஒன்றுக்கு மேற்பட்ட ஆஃபர். இந்த நேரத்தில் இவங்க பேச்சே பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா பொதுவாகவே நாலேஜ் ஜாஸ்தியான ராசி இவங்க. இப்போ எப்படி இருக்குன்னா, ட்ரம்ப்பை பற்றி பேசுவாங்க, நியூக்ளியர் வாரை பற்றி பேசுவாங்க, டெஸ்லாவை பற்றி பேசுகிறாங்க, திடீர்னு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி பேசுகிறாங்க, அப்புறம் உங்கள் பிஸ்னஸ் பற்றி பேசுகிறாங்க, ஷேர் மார்க்கெட் பற்றி இப்போ கிராஷஸ் பற்றி ஒருத்தர் பேச. முதல்ல உங்கள் தொழில் என்ன ஃபீல்டு, அதோட நேச்சர் என்ன, அதுக்கு எது தேவை, அதை மட்டும் கெயின் பண்ணுங்கள். அகலக்கால் வைக்க வேண்டாம். பொதுவாகவே இந்த ராசி எப்பவுமே நிறைய கெ நாலேஜ் கெயின் பண்ணுற தவறு இல்லை, பட் ஃபோக்கஸ் உங்கள் மைண்டு மாறுற காலம், நிறைய சம்பாதிக்கிற காலகட்டங்க. இந்த காலத்தில் இயற்கையாக பணம் வந்து சம்பாதிக்கிற காலகட்டங்கள். அப்போ அந்த குறிப்பிட்ட ஒரு ஒன்றரை மாதம் நல்லா சம்பாதிக்கிற வழியாக பாருங்கள். அதுக்குண்டான இன்வெஸ்ட்மெண்ட் என்ன, என்ன ஐடியாஸ்ன்னு பண்ணும்போது சில வருடங்கள் உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நேரத்தில் நிறைய நாலேஜ் உண்டு, பட் டைம் பேசி டைம் வேஸ்ட் பண்ணக்கூடிய காலகட்டம் இதுதான். ரிஷபராசிக்கு ஒரே ஒரு அட்வைஸ்னால், தொழில் சூப்பராக இருக்குது, நிறைய எக்ஸ்பேன்ஷன் பண்ணுங்கள், புது புது நபர்கள் வருவாங்க, பிஸ்னஸை டீலிங்கை பேச வேண்டியது, உங்கள் கண்ணும் கருத்தும் உங்கள் தொழிலை மட்டும் பேசுங்க. இதுதான் உங்களுக்கு அகலக்கால் வைக்க வேண்டாம். இதுதான் இந்த நிறைய பேர்த்துக்கு சொல்கிறேன். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் இதே நேரத்தில் விளம்பரங்கள் கொடுக்கறத பற்றி, எங்கே கம்மியாக கிடைக்கும், எங்கே அதிகமாக கிடைக்கும், இந்த மாதிரி பாருங்கள். கொஞ்சம் என்னென்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணுற கடையில் தொழிலில் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற டைம் கொஞ்சம் குறையும். ஏன்னா உங்களுக்கு வேறு கமிட்மெண்ட்லாம் வரும். பட் அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் என்ன, வருமானத்தை கொண்டு வர அந்த மாதிரியே திங்க் பண்ணுங்கள். பட் பிஸ்னஸ் சூப்பரான காலகட்டங்கள். உங்கள் பிஸ்னஸ் மட்டும் பாருங்கள், இந்த பிஸ்னஸை டெவலப் பண்ணுறது மட்டும் பாருங்கள். திருமணத்தை பற்றி பேசிடுவோம். பொதுவாகவே திருமணம் இருக்கா இல்லையானா உங்கள் ராசிக்கு குரு ராசி அதிபதியோட குருவே சேர்ந்துட்டார். குருவருளும் திருவருளும் சேர்ந்துட்டாங்க. குரு திரு ரெண்டுமே, திருநா சுக்கிரன் அர்த்தம். அப்போ ரெண்டு கிரகம் சேரும் பொழுது திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் முடிவுக்கு வருகிறது. ரொம்ப நாளாக திருமணம் பார்த்துட்டு இருந்தோம், எப்போ வரும் என்னன்னு திருதுப்புன்னு நடக்கிற மாதிரி இருக்கும். திருமணம் சம்மந்தப்பட்ட இதில் நல்ல காலமாக பார்த்திங்கன்னா ஏழாம் அதிபதி சில மாதமாக நீச்சம் கேதுவோடு இருந்தார். திருமணம் நடக்குதா இல்லையா, திருமணத்தை பற்றி அவ்வளோ கன்ஃபியூஷன் சில மாதங்களுக்கு முன்னாடிலாம். என்னங்க எங்களுக்கு ஆகுமா ஆகாதா, என்னதான் இது, பார்த்து பார்த்து ஜோசியம் பார்த்து பார்த்து வெறுத்து போனது, பொருத்தம் பார்த்து வெறுத்து போனது, பாதி ஜோசியர் ஆகிட்டாங்க இந்த ஆண் பெண்ணோட அம்மா அப்பாக்கெல்லாம். இப்போ தான் அஞ்சாம் இடத்துக்கு போகுது. மனதுக்கு பிடித்த வரன் அமையும். ஒரு சிலருக்கு விருப்ப திருமணம் அமைய வாய்ப்புண்டு. இப்போ திருமணம் சம்மந்தப்பட்டது வேகப்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஆக மொத்தம் சக்ஸஸ் ரேட்டு ஜாஸ்தி. பொதுவாகவே செவ்வாய் மட்டும் ஏழாம் அதிபதியாக வந்து அஞ்சில் இருந்துட்டால் கவனிக்கணும். ஏன்னா அவர் நாலாம் பார்வை எட்டையும் பார்ப்பார். அப்போ அந்த எட்டாம் எட்டாம் வீடு சம்மந்தப்படும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்போ என்னென்னா இந்த டி வரன் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், எதிர்பார்ப்புகள் இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். அது மட்டும்தான். மற்றபடி திருமண காலகட்டம் இது ஒரு சிலருக்கு ரெண்டாவது திருமணம் வரைக்கும் கூடிய வாய்ப்பு உண்டு. திருமணம் ஆல் the பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். இந்த திருமணம் பார்க்கும்போது திரு மண்டபங்கள், மண்டபமாக கோயிலாக, பெண் ஊர்லேயும் ஆண் ஊர்லேயும் இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குது. ஒரு சிலருக்குலாம் இந்த ஊர்லாம் சொ இந்த ஊரில் வச்சா நல்லதுங்க சொல்லுவாங்க. ஏழாம் அதிபதி நாளெல்லாம் உள்ளூரில், ஏழாம் அதிபதி பத்தில் வந்தால் கணவன் அந்த ஊரில் வைக்கணும். அப்போ இந்த மாதிரி சூட்சமங்கள்லாம் இருக்குது. அப்போ ஆணாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய் எந்த இடத்துல இருக்குது, ஆணுக்கு ஆணுக்கு சாரி ஆணுக்கு சுக்கிரன் எங்கே இருக்குது, பெண்ணுக்கு செவ்வாய் எங்கே இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா பார்க்க வேண்டியது இருக்குது. ஜோதிடம் தெரிஞ்ச இந்த விஷயங்கள் அவங்களும் ஒத்துக்குவாங்க. சரி, குழந்தை பிறப்புக்கு ரொம்ப நாள் கழிச்சு குழந்தை பிறப்புக்கு தடையை இப்போ தான் கேது விலகியிருக்கு. குழந்தை பிறப்புக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் புது நபர்கள் வருவாங்கன்னாங்க இல்லையா, அது திருமண ரீதியாக இருக்கும், குழந்தை பிறப்பாக இருக்கும், இல்லை பிரிந்தவர்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கும். பார்த்துக்கோங்க. இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா அந்த வீடு சம்மந்தப்பட்ட மைண்டில் வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், வண்டி வாங்கணும். பொதுவாக நாலாம் இடத்துல கேது பகவான் இருக்கும்போது வீடு, இடம், வண்டி சிந்தனை வருது ரைட்டு. இப்போ என்ன நாலாம் அதிபதி போய் மாட்டிக்கிறார் கேதுவோட. கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். வீடு, வண்டி, வாகனங்கள் இப்போ இந்த ஆவணி மாதத்தில் நான் ரெஃபர் பண்ணுறது கிடையாது. ஆவணி முடியட்டுமா, என்னங்க ஆவணி மாதம் நல்ல மாதங்க, பந்தக்கால் போடுறாங்க. ஆவணி மாதம் நாங்கள் இதுவே நாங்கள் கொடுக்கல இதில் நிறைய பேர் ஏங்க ஆவணி மாதம் ஏங்க அங்கே கேது பகவான் இருக்குங்க, சூரியன் கேது பகவான் அங்கே பார்த்தீங்கன்னா கிரகண தோஷம் ஏற்படுகின்ற மாதம், அங்கே கிரகணம் ஏற்படும்.
அப்போ இது எப்படி நம்ம கொடுக்கறது? ஆவணியில் கிரகணங்கள் வருகிற காலகட்டத்தில் எப்படி வாசக்கால் வைக்கிறது, பந்தக்கால் வைக்கிறது, கல்யாணத்துக்கு கல்யாண டேட்டே நான் போட்டு கொடுக்கல, நிச்சய டேட்டே பார்த்தீங்கன்னா அதுக்கு இப்போ இது தாண்டி தான் கொடுத்தேன், அமாவாசை பௌர்ணமி தாண்டி தான் கொடுக்குறேன். இது சூட்சமங்கள் நிறைய நிறைந்ததுங்க. ஜோசியம் சாதாரண விஷயம் இல்லை. அப்போ இந்த காலகட்டத்தில் நான் நிறைய பேத்துக்கு ரெஃபர் பண்ணலை. பட் ஒரு சில ஜாதகங்கள் ரெக்வயர் பண்ணும், அதெல்லாம் பார்த்து தான் போடணும். பட் மாணவர்களுக்கு வெளிநாடு, வெளியூர் வெளியூர் பயணங்கள் உண்டு. மாணவர்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வீட்டில் வீட்டில் கொஞ்சம் படிக்கிற அம்சம் குறைவு, வெளியே போய் படிக்கணும். சரி, ஹெல்த் வைஸ் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ரைட். பொதுவாக மாணவர்கள் வீட்டில் இருந்தபடி கொஞ்சம் பேரண்ட்ஸ் தான் கொஞ்சம் வெளியே மோட்டிவேட் பண்ணி வெளியே படிக்க வைக்கணும். வெளிநாடு சென்று வர வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் நல்லாயிருக்கு. இந்த ஜாதகத்துக்கு ஒரு தாய் தந்தையர் ரெண்டு பேர்த்துக்குமே ஹெல்த்தை பார்த்துக்கணும். ரிஷபராசிக்காரங்க தாய் தந்தையர்கள். அப்போ எல்லாத்தையும் ப்ளஸ்ஸாக சொல்லிகிட்டு இருந்தோம். நம்ம என்ன வீடு வெயிட் பண்ணுங்கிறோம், மேரேஜ் டேட்டு குறிக்கும்போது கவனம் கவனமாக இருங்கங்கிறோம். அப்புறம் ஹெல்த்து வைஸ் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக ஜாதகமோ பிரசன்னமோ பார்த்துட்டு தான் முடிவெடுக்கணும். இல்லை அந்த எக்ஸ்பர்ட்டு கேட்கணும். இப்போ பூர்வீக ரீதியான சொத்துக்கள் இதெல்லாம் நல்லாயிருக்கு. ஒரு லாட்ரி யோகம், ஒரு குபேர யோகம். லாட்ரி யோகம்னா போய் லாட்ரி வாங்குற அர்த்தம் இல்லை, ஒரு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம்லாம் கிடைக்கும். வெயிட் பண்ணிகிட்டே இருங்களேன். இந்த இடத்துல நம்மள ஒரு தொழில் ரீதியாக ஒரு ஐடியா கிடைக்கும், டக்குன்னு கிடைக்கும். இந்த நேரத்தில் கோல்டன் டைம். வெளிநாடு சென்று வரவங்க மட்டும் ரொம்ப இப்போ வெளிநாடு வாய்ப்புகள் வரும். குடும்ப சூழ்நிலைகள் அனுசரித்து போகணும். வெளிநாடு கண்டினியூஸாக போகுமா இல்லை, ஏன்னா சில காலம் தான் இந்த ம நல்ல நேரம் இருக்குது. அப்போ விசா இது சம்மந்தப்பட்ட எதாக இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து ப்ராசஸ் பண்ணணும். அதிக தொகைகள் கட்டுற மாதிரி இருந்தால் பார்த்து டிசைட் எடுங்க. இந்த சில காலத்தில் பொருளாதார ரீதியாக நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கங்க. எதெல்லாம் மீட்டிங்கில் தான் டெவலப் பண்ணிக்கங்க. ஹெல்த்தெல்லாம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஒரு வளர்ச்சியான காலகட்டம் இந்த குருச்சுக்கர நினைவு. நீங்கள் இறைவனுக்கு தான் நன்றி சொல்லணும் இந்த மாதிரி டைம் வந்ததுக்கு. ரைட். வேறு கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.